தமிழ் சினிமால மனித உணர்ச்சிகள் அனைத்துக்குமே தன்னோட பாடல் மூலம் உயிர் கொடுத்தவர் தான் கவியரசர் கண்ணதாசன். ஒரு கட்டத்துல கண்ணதாசனுக்கு போட்டியா வாலி வர அவருக்கு வாய்ப்பு குறைய தொடங்குச்சு. இந்த நேரத்துல கண்ணதாசன் அவர்கள் நான் சிவாஜி படத்துக்கு பாட்டு எழுதுனதுனால தான் எனக்கு பட வாய்ப்புகள் குறைஞ்சிருக்குன்னு ஏவிஎம் நிறுவனத்துக்கிட்ட புலம்பியிருக்காரு. 1962ல பீம்சிங் இயக்கத்துல சிவாஜி சாவித்ரி நடிச்சு வெளிவந்த படம் தான் படித்தால் மட்டும் போதுமா படம். இந்த படத்துல ஒரு பாட்டை தவிர எல்லா பாடல்களையும் கண்ணதாசன் எழுதியிருக்காரு. பாடல்கள் எல்லாமே ரசிகர்கள் மத்தியில் அமோக வரவேற்பு பெற்றுச்சுங்க. குறிப்பா நான் கவிஞனும் இல்லை நல்ல ரசிகனும் இல்லை பாட்டு இன்று வர ரசிகர்கள் கிட்ட ஹிட் பாட்டா இருக்குங்க. ஆனா இந்த ஹிட் பாட்டு தான் தனக்கு போட்டியா பல கவிஞர்கள் வர காரணம்னு கண்ணதாசன் நினைச்சிருக்காரு. அதுக்கு காரணம் இந்த பாட்டுல உள்ள வரிகள் நான் கவிஞனும் இல்லை நல்ல ரசிகனும் இல்லைன்ற அறச்சொல்களால எழுதப்பட்டிருக்குன்னு அவர் உறுதியா நம்பியிருக்காரு. அதே மாதிரி சிறந்த பாடகர்கள் வரிசையில முன்னணியில இருந்த டி.எம். சௌந்தரராஜன் அவர்கள் டி. ராஜேந்தர் இசையில பாடின நான் ஒரு ராசி இல்லாத ராஜான்ற பாட்டை பாடினதுக்கு அப்புறம் தான் தனக்கு வாய்ப்பு இல்லாம போயிருக்குன்னு உறுதியா நம்பியிருக்காருங்க. இந்த தகவலை ஏவிஎம் குமரன் அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு.